துளாராசிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வருஷத்தோட தொடக்கத்தில் வந்து சனி வந்து ஆறாம் வீடான ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்காரு. குரு பகவானும் ரொம்ப சாதகமான ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. ஸோ இது ரெண்டுமே வந்து இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்குமே இவங்களுக்கு வந்து சக்ஸஸ் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்னாக்கா அவங்களுக்கு தேவையான எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி ஹையர் எஜுகேஷனுக்கு அட்மிட் ஆகி போயிடுவாங்க. நல்ல யூனிவர்சிட்டிலையும் ஜாயின் பண்ணிவிடுவாங்க. வேலை தேடினாக்கா வேலை கிடச்சிரும், ப்ரமோஷன் கிடச்சிரும். அதே மாதிரி ஃபைனான்சியல் ப்ராப்ளமும் இருக்காது. வீடு மனை வாங்குறதுக்கான யோகம் கிடச்சிரும். ரிலேஷன்ஷிப்பும் நல்லாயிருக்கும். மொத்தத்தில் எதை தொட்டாலும் அவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு துளாராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம்.
முப்பது வருஷத்துக்கு பிறகு இப்போ ஒரு அற்புதமான பீரியடு அப்படின்னு நம்ம துளாராசிக்காரர்களுக்கு சொல்லணும். ஏன்னா பிரபல யோகாதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்திலேயே வலுத்து உட்கார்ந்துருக்க போறார் இந்த வருஷம் முழுக்க. அதாவது இவங்களால முடியாத விஷயங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பிரைட்டாக யாராவது வராங்கன்னா அவங்க நீங்கள் துளாராசியான்னு நம்ம கேட்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு துளாராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு மகுடம் சூட்டக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் அமைய போகுது. அதனால் அடுத்த ஒரு ஐந்தாண்டு திட்டங்களை இவங்க மனசில் வச்சுட்டு எது வேணாலும் இவங்க செய்யலாம். ஏன்னா அது காரணம் வந்து இவங்க ராசிநாதன் வலுத்து உட்கார்ந்துருக்கார். அது வந்து மிகப்பெரிய பலம். அதனால் மனசுல இருந்த அந்த அடிமனசுல நிறைவேறாமல் இருந்து வந்த அத்தனை ஆசைகளும் நிறைவேறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு பொற்காலமாக இவங்களுக்கு இருக்கும். பன்னிரெண்டு ராசிகளில் கொடுத்து வச்ச ராசி துளாராசி தான். வருடாந்திர கிரகங்கள் எல்லாமே துளாராசிக்கு சாதகமாக இருக்கு. பதினொன்னுல கேது, ஒம்போதுல குரு, ஆறுல சனி. இருக்கிற மூணு கிரகங்கள் வலுத்திருந்தாலே வயதிற்கேற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய. இளைய பருவத்தினருக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஆறாம் இடத்துல அருமையா இருக்குது. வியாபார பெருமக்கள், தொழிலாளர்கள், விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே வருமானங்கள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பும், துளாராசிக்கார சகோதரிகளுக்கு வீட்டில் மங்கள விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. பிள்ளை கல்யாணம் ஆகலை, பொண்ணு கல்யாணம் ஆகலை. ஆக துலாம் ராசிக்காரர்கள் வீட்டில் ஒருத்தர் இருந்தால் கூட அந்த வீடு நல்லா இருக்கக்கூடிய வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கிற பனிரெண்டு ராசிகளில் துலாம் ராசிக்கு சலாம் போடக்கூடிய அளவுக்கு சந்தோஷமான ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுது. இந்த வருஷத்துல வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சிருக்கலாம். காரண காரியம் இல்லாமலே நிறைய குடும்பம் பிரிஞ்சிருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த மாதிரி பிரிந்த குடும்பம் எல்லாம் நாலு பேர்த்துக்கு தெரிஞ்ச மாதிரி நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, மனைவி பக்கத்தில் இருந்தாலே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி சுகமான இதமான ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமையும்.
துளாராசி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது அவங்களுக்கு ஒரு பொன்னான வாழ்க்கை. காரணம் எதுனா, ஆறில் சனி போரில் வெற்றின்றான். அப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்களா, ஒருத்தருக்கு சனி பலம் பெற்றிருந்தாவே புகழ், செல்வம், செல்வாக்கு, அழியா சொத்துன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த வருடம் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கல்வியை வந்து கண்ணும் கருத்துமாக எடுத்து செயல்பட்டு குடும்பத்தில் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு ஆண்டாக மாணவ மாணவிகளுக்கு அமையும். இந்த யோகம் மேலும் மேலும் சிறக்க துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படின்றது.